ஆலயத்துக்குள்ளே என்ன செய்தார் அந்த மனுஷனா? வாயை வச்சு சும்மா இருந்தார் இந்த மனுஷன். என்ன வாயை வச்சு சும்மா இல்லை நிறைய பேர்னா, பன்னிரெண்டு கோத்திரங்கள்லேருந்து ஒவ்வொருத்தரையாக தேர்ந்தெடுத்து கோத்திர பிதாக்களை வைத்து கானானை வேவு பார்க்க ஆரம்பித்தாங்க. கானானுக்குள்ளே பிரவேசிச்சுட்டு கானானுடைய வளத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து இங்கே ஒரு பெரிய திராட்சை கொடியை ரெண்டு பேர் சேர்ந்து கல் நடுவில் கொம்பு வச்சு தூக்கிட்டு வராங்க. நீங்கள் பெரிய பெரிய மீன் க இதிலெல்லாம் போனீங்கன்னாக்கா பெரிய பெரிய திரிக்கா மீனை கொண்டு வருவாங்க. இந்த கடல் புறத்தில் போய் மீன் வாங்கினீங்கன்னா தெரியும். திரிக்கா மீன் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரெண்டு பேர் தூக்கிட்டு வராங்க, நடுவில் திரிக்கா மீன் தொங்கின்னு வரும். பெருசாக இருக்கும் அந்த மீன். அது இருக்கும் ஐம்பது மீ ஐம்பது கிலோ. பெரிய பெரிய மீன்கள்லாம் இப்படி தான் கொண்டு வருவாங்க. கூடையில் அவங்க எடுக்க முடியாது, வலையில் மாட்டினது தான் போட்டிலேருந்து கரைக்கு வர்றதை நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி திராட்சை கொலையை கொண்டு போயிடுறாங்க. திராட்சை கொலையை இப்படி கொண்டு போகிறானே, அவர்கள் மிக உயர்ந்த ஒரு தோற்றத்தில் இருக்கிறாங்க, உயரமான தோற்றத்தில் இருக்கிறாங்க. நாம பார்த்தா இவ்வளோண்டு இருக்கிறோம், வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம். தோற்றத்தை பார்க்கிறோம்.